அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருமே காத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான அபிஜித் நட்சத்திர நேர வழிபாடு. வாழ்க்கையில் நமக்கு நிறைவேறாத ஒரு எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் இது எல்லாத்தையுமே நமக்கு நடத்தி தருகின்ற அற்புதமான அபிஜித் நட்சத்திர நேரம். அதுவும் இந்த தடவை வந்திருக்கக்கூடிய அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். ஒரு மிராக்கல் கூட எடுத்துக்கலாம். நமக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை நாளில் வந்திருக்கு. இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியும் நம்முடைய முன்னோர்களுடைய அனுகிரகம் நமக்கு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாளை நிச்சயமாக அந்த இருபத்தி நான்கு நிமிட நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. அந்த நேரத்தை பற்றின மிக முக்கியமான ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது வந்து மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள். ஆனால் தெரியாத ஒரு நட்சத்திரம் தான் இருபத்தி எட்டாவதாக உள்ளது ஒரு நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவில் உள்ள அந்த சூக்ஷ்மமான நட்சத்திரம் இந்த அபிஜித் நட்சத்திரம். இது மகர ராசியில அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நான்காம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் மற்றும் இரண்டாம் பாதத்தில் வரக்கூடிய அற்புதமான நட்சத்திரம். பிரம்மனுடைய ஸ்வரூபமான இந்த நட்சத்திரத்துடைய ஸ்தானம் எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையில இருக்கக்கூடிய மயிலிறகு அப்படின்னு மகாபாரதத்துல ஒரு கதையே இருக்கு. இந்த நட்சத்திரத்துடைய மகிமையும் மகாபாரதத்துல இடம்பெற்றிருக்கு. மகாபாரதத்துல குருஷேத்திர போர் வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி சகுனி வந்து சகாதேவன் கிட்ட போயிட்டு எந்த நேரத்துல போரே ஆரம்பிச்சா அவங்களால வெற்றி பெற முடியும்னு கேட்டிருக்காரு. அப்ப ஜோதிடத்தில் வல்லுநரான சகாதேவன் உண்மையை மறைக்காம தன்னுடைய எதிரியா இருந்தா கூட நம்ம வந்து உண்மைதான் சொல்லணும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வெற்றி பெறக்கூடிய அற்புதமான அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அந்த எப்ப வருதோ அந்த ஒரு நேரத்தை குறித்து கொடுத்து அனுப்புனாராம். இதை பார்த்த ஸ்ரீகிருஷ்ணன் அந்த நட்சத்திரத்துல கண்டிப்பாக வந்து அவங்க போரே ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்க வந்து வெற்றி பெற்றுவாங்க அப்படிங்கிறதுனால வானத்தில் இருந்தக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயில் இறகில் மறைத்து வைத்து கொண்டார். அதனால தான் போர் வந்து அந்த தொடங்குற நேரத்துல நட்சத்திரத்துடைய பலன் இல்லாம போனதுனால கௌரவர்கள் வந்து அந்த போரில் தோற்று போயினர் அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரதத்துடைய ஒரு கதை. இதுதான் இந்த நட்சத்திரத்துடைய பெருமையும் அந்த யோகத்தையும் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல். நிச்சயமாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல அவங்க போரை மட்டும் அவங்க தொடங்கியிருந்தாங்கன்னா அவங்க வெற்றி பெற்றிருக்க முடியும். யாரா இருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே அவங்க நினைக்கிற காரியங்கள் கண்டிப்பாக நடந்து வெற்றியில முடியுங்க. அதனால தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை எடுத்து அவர் மறைத்து வைத்தார். ஆனா இந்த போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு திருப்பி தேவர்கள் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்டாங்க, இது மாதிரி வந்து திருப்பி அதே இடத்துல வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கலியுகத்தில் வந்து மனுஷங்க வந்து கண்டிப்பாக பெரிய பெரிய தவறுகள் செய்வாங்க. நீங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா நமக்கு எப்படி வெற்றி கிடைக்குதோ அதே மாதிரி தான் கெட்ட விஷயத்துக்கு இதை வந்து பயன்படுத்தினாலும் அந்த இடத்துலையும் வெற்றி கிடைக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் எதை வேண்டினாலும் கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த நேரத்தில் நிச்சயம் நடக்குங்கிறது தான் ஒரு ஐதீகம். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை வந்து மறைத்தே வச்சுட்டார். திருப்பி தேவர்கள் ரொம்ப மன்றாடி கேட்கறதுனால தான் கரெக்டாக அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டும் நட்சத்திரமானது நமக்கு வந்து தோன்றுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நட்சத்திரத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் யார் ஒருத்தவங்க பிறக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றியாளர்களாக தான் மட்டும்தான் இருப்பாங்க. தோல்விகள்ங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையிலே இருக்காது. அப்படிப்பட்ட இந்த நட்சத்திர வேலையில் நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் கண்டிப்பாக நன்மையில் முடியும். அந்த நேரத்தில் உங்களுக்கு அஷ்டமி, நவமி, ராகு, யமகண்டம் அது மாதிரி எந்த ஒரு இது நமக்கு வந்திருந்தாலும் நமக்கு எந்தவித தடங்கள் எதுவுமே கிடையாது. உத்திராடத்துக்கு கணபதி, திருவோணத்துக்கு திருமால், இந்த ரெண்டு பேரை மட்டும் வணங்கிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் பண்ணாலுமே நமக்கு சக்ஸஸில் முடியுங்க. அப்படிப்பட்ட இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு இந்த மாதம் கரெக்டாக எப்போ வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலையில் எட்டு எட்டு மணிலேருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு கிருஷ்ண பகவானை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு, அப்படி கிருஷ்ண பகவான் படம் இல்லாட்டி பெருமாள் படம் இருந்ததுன்னா வைக்கலாம். இல்லாட்டி ஒரு தீபத்தையே வந்து சாட்சாத் கிருஷ்ணனா நீங்கள் நினச்சிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும். அந்த இருபத்தி நான்கு நிமிடங்களும் ஒரே ஒரு கோரிக்கைகள் மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்கணும். வேற மாற்றி மாற்றி கோரிக்கைகள் வைக்கக்கூடாது. எப்பயுமே எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவாக இது நடக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியே உங்களுடைய மனசில் இருக்கக்கூடாதுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும், இது கண்டிப்பாக நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு நேரத்தில் மட்டும் நீங்கள் வேண்டி பாருங்களேன். நிச்சயமாக அந்த பிரா அந்த பிரா உங்கள் பிரார்த்தனை வந்து அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நினச்சிட்டு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய இந்த பிரார்த்தனையானது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலுக்கான பலனானது கூடிய விரைவில் கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், நம்முடைய கணவருக்கு நல்ல ஒரு உயர்வான ஒரு பொசிஷன் கிடைக்கணும், இல்லாட்டி தீராத வியாதிகள் தீரணும், அப்படி எவ்வளவோ விஷயங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்குது. அது மாதிரியான எந்தவித வேண்டுதல்கள் நீங்கள் இந்த நேரத்தில் வச்சாலுமே நடக்காத காரியத்தை கூட நடத்தி காட்டக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அதே நேரம் நியாயமான வேண்டுதல்கள் தான் வைக்கணும். ரொம்ப நம்ம அநியாயமாக இருக்கிறது, அடுத்தவங்க கெட்டு போகணும் அது மாதிரி நினச்சிட்டு வச்சிங்கன்னா எதிர்மறையான எண் அந்த விஷயங்கள் திருப்பி நமக்கு வந்து வர நமக்கு வந்துடும். அதனால தான் அது மாதிரிலாம் எதுவுமே நெகட்டிவ்ஸாகவே நினைக்க வேணாம். நல்ல பாசிட்டிவாக நினச்சி நமக்கு என்ன விஷயங்கள் நமக்கு நடக்கணுமோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் அந்த நட்சத்திரத்துக்கிட்டையும் நம்ம கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதனால் இந்த அற்புதமான ஒரு நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க.
இந்த நேரத்தில் உங்களுக்கான அந்த ஸ்லோகங்கள், மந்திரங்கள், உங்களுக்கு பெருமாளுடைய என்ன தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி ஓம் கிருஷ்ணாவே அந்த போற்றின்னு சொல்லலாம். இதற்கு குறிப்பாக நம்ம வந்து என்ன ஒரு மந்திரம் ஸ்லோகம் சொல்லுவோன்னு கேட்டிங்கன்னா, அபிஜித் நட்சத்திரத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த ஒரு மந்திரத்தை நம்ம தீபத்துக்கு முன்னாடி அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் தொ கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிறப்ப இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து மூன்று முறை நம்ம சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய வேண்டுதல்களை வைக்க ஆரம்பிக்கணும். அப்படிப்பட்ட அந்த ஸ்லோகம் அபிஜித் ஸ்துதி. அபஜித ஆகமாந்து தீர அபஜாதிதாம்பர நட்சத்திரனாம் நாததீய ஜோதினாம் நளகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் மூன்று முறை சொல்லி உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சு பாருங்க. தீபங்கள் வந்து நல்லெண்ணெயோ அல்லது நெய் தீபமோ நீங்கள் ஏற்றுனா விசேஷம். உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சுட்டு சுவாமிக்கு ஏதாச்சும் ஒரு நிவேதனம், ரெண்டு கல்கண்டுனா கல்கண்டு வைக்கலாம், என்ன உங்கள் வீட்டில் இருக்கோ வைக்கலாம். இல்லாட்டி அந்த பஞ்சபாத்திரத்தில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு உங்கள் வேண்டுதல்கள் வச்சு பாருங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் நமக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்ச அந்த நியாயமான நம்முடைய வேண்டுதல்கள், ஆசைகள், கனவுகள் கண்டிப்பாக நமக்கு இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியோட கண்டிப்பாக நடக்கும். அதனால் நம்பிக்கை தான் நமக்கு முக்கியமே. எந்த ஒரு பரிகாரங்கள் நமக்கு இந்த பூஜைகளாக இருந்தாலும் நம்பிக்கை மட்டும்தான் முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் அது என்றைக்குமே பலனே கொடுக்காது. அதனால் நம்பிக்கையோடு இந்த நட்சத்திர நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மாதம் மாதம் வரக்கூடிய இந்த ஒரு நாள் நாங்களும் நம்முடைய சேனலை போடுறோம். கண்டிப்பாக அந்த நேரத்தில் இதே மாதிரி எளிய ஒரு பூஜை முறைகள் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம். அதுவும் அமாவாசை திதியோடு வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக குலதெய்வத்துடைய அனுகிரகத்துக்கு நீங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு முன்னோர்கள்கிட்டையும் வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் இப்படி வேண்டி பாருங்க. இதுவரை நடக்காத ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், நடக்காத நல்ல ஒரு மாற்றங்கள் கூட இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக சீக்கிரமாக நம்ம குடும்பத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அதனால இருபத்தி நான்கு நிமிடம் நம்ம அந்த நிமிஷத்தை வந்து எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.